அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான் சொல்ல போகிறேன். நேற்றுக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா டபுளாக போனஸ் மாதிரி நம்மளுடைய அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. ஸோ நேற்றுக்கு போட்ட வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே வீடியோ வந்த டாலர் எல்லாம் போயிருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்கிட்டயே கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, யூடியூப்பில் அப்டேட் சர்வர் ப்ராப்ளம் நிறையவே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நாங்கள் வந்து வியூஸ் இருக்கிற மாதிரி சம்டைம் காட்டுவோம், சம்டைம் இல்லாத மாதிரி காட்டுவோம். Because இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய மிஸ்டேக் தான். ரொம்ப பெரிய சாரி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சொல்லியிருக்காங்க. Because போன மாதம் வந்த அமௌண்ட்டை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பேயிங், அதாவது 10 to 12 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் மொத்தமாக கால்குலேட் பண்ணி இந்த இடத்துக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி போகும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா போன மாதத்துடைய அமௌண்ட்டை 2 டைமாக கலெக்ட் பண்ணி தப்பாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து அவங்களுடைய மிஸ்டேக், இப்போ சரி பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே இதில் ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, நம்ம எல்லாருமே நமக்கு வந்து 2 மடங்கு சேலரி வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 50,000 போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யூடியூப்லேயே சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி 50,000 நாங்கள் போனஸ் கொடுப்போம், செப்டம்பர் அக்டோபரில் வீடியோ போகிற கிரியேட்டர்ஸ்க்கு 50,000 போனஸ் கொடுப்போம் அப்படின்னு அவங்களே ஒரு டைம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் கூட அதான் நினச்சேன், ஒவ்வொரு கிரியேட்டர்ஸ்க்கும் அதுக்கேற்ற மாதிரி போனஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து நம்ம டீம் கிட்ட நிறைய டீப்பாக விசாரிச்சப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய கிளிச், அதாவது ஒரு பெரிய சர்வர் ப்ராப்ளம். ஸோ வந்து நம்மளுடைய ஒரிஜினல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா சரி பண்ணிவிட்டு இன்றைக்கே அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இது போல் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஒரிஜினல் அமௌண்ட்டை நீங்கள் எங்கே போயிட்டு செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நான் இடத்த சொல்கிறேன். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்மளோட ஒய்டி ஸ்டுடியோ இல்லை யூடியூப்பு இல்லை பார்த்தீங்கன்னா வந்து அனலிட்டிக், இது எல்லா இடத்துலையுமே நம்மளுடைய ஒரிஜினல் அமௌண்ட் இருக்கவே இருக்காது. நம்மளுடைய ஒரிஜினல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி ஆட்சென்ஸில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஆட்சென்ஸில் எப்படி செக் பண்ணுறது தெரியலன்னா நான் சொல்கிறேன். 26ஆம் தேதி எவ்ரி மந்த் 26ஆம் தேதி உங்களுக்கு ஆட்சென்ஸில் என்ன அமௌண்ட்டு போதோ அதுதான் உங்களுடைய ஒரிஜினல் அமௌண்ட். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, நேற்றுக்கு போட்ட வீடியோவில் நமக்கு ஒரிஜினல் அமௌண்ட்டு காட்டுற மாதிரி காட்டி இன்னைக்கு டிக்ரீஸ் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தோஷப்பட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது எல்லாமே யூடியூப் மிஸ்டேக் தான். இதே போல் தான் வியூஸும். ஸோ வியூஸ் நீங்கள் எங்கே போயிட்டு பார்க்குறீங்கன்னா ஏர்னிங் பேஜில் போயிட்டு மொத்தமாக கால்குலேட் பண்ணுற இடத்துல பாருங்கள். அதே போல் தான் வாட்சிங் வரும். மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி தான் கிளிச் மாறி மாறி அப்டேட் காமிக்கும். இது யூடியூப் சிஸ்டம் ப்ராப்ளம், நீங்கள் கிடையாது, நீங்களோ நானோ கிடையாது. ஸோ நீங்கள் பார்க்க வேண்டியது வியூஸ் ஒரிஜினல் கவுண்ட் வந்து ஏர்னிங் பேஜில், வாட்ச் ஹவர்ஸ் ஒரிஜினல் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர்னிங் பேஜில். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஒரிஜினல் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் 26 பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் பார்க்கணும். நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேரம் கூட காமிக்கும், மறு நேரம் குறைச்சல் காமிக்கும். ஸோ இதனால நமக்கு டிப்ரெஷன் ஆகும். ஸோ நீங்கள் எப்பவுமே எவ்ரி மந்த் 26 போயிட்டு ஆட்சென்ஸில் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 5 பேர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. 5 பேருக்குமே புதிய சேனல் க்ரியேட் பண்ணி கொடுத்தேன். ஸோ அவங்க ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் இதுமாதிரி புதிய சேனல் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஜஸ்ட் 199 ரூபா கொடுத்து சேர்ந்துக்குங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். காப்பிரைட் இல்லாமல் வீடியோ எடிட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். காப்பிரைட் இல்லாமல் சாங் எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மியூசிக்கு, பிக்சரு, சவுண்ட்ஸு, சின்ன சின்ன இமேஜு, இது எல்லாமே எப்படி எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்றத கிளியர் பண்ணியிருக்கேன் ஜஸ்ட் 199இல். ஸோ உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் ஏதாவது ப்ராப்ளம்னா ஜஸ்ட் 199 தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலே தெரியுற அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணலாம். நம்ம லைஃப்பில் எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஜஸ்ட் 199 வந்து சிம்பிள் தான். ஸோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, நவம்பர் 17 ஒரு பெரிய அப்டேட்டுங்க. நம்ம பழைய சேனல் எல்லாம் டெர்மினேட், அதாவது மொத்தமாக போகிற அளவுக்கு கூட வரும். அந்த அப்டேட்டை பற்றி நான் நாளைக்கு கொடுக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நவம்பர் 17 ரொம்ப பிக்கஸ்ட் அப்டேட் வரப்போகுது. எந்தெந்த சேனலுக்கு பாதிப்புன்னு தெரியல. டோட்டலி நிறைய சேனல் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகலாம், அதாவது இல்லாமல் போகலாம், சேனல் கேன்சல் ஆகலாம். ஸோ நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸ் இல்லைன்னா நீங்கள் எத்தனை வருஷமானாலும் உங்களால் சாதிக்கவே முடியாது. உங்களுக்கு தேவையான டவுட்டை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா?